தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷுக்கு மனநல சோதனை நடத்த வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ராஜீவ்காந்தி படுகொலையின் பொழுது உயிரிழந்த ஒரு காவல்துறை அதிகாரி, அவருடைய மகன்தான் இந்த பிரவீன் ராஜேஷ். சீமான் மீது சீமான் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசியதால் விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்ட ராஜீவ்காந்தி படுகொலையின் பொழுது உயிரிழந்த அந்த காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு சீமான் மீது கோபம் இருந்துள்ளது. அந்த கோபத்தை பழிவாங்கும் பொருட்டு நேற்றைய தினம் சீமானுடைய வீட்டில் அத்துமீறி நுழைந்தார். உள்ளே நுழைந்தவுடனே சீமான் வீட்டு காவலாளியை கடுமையாக தாக்கினார். தரதர என்று நட இழுத்தார். செய்தியாளர்களை ஒருமையில் பேசினார். அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது பிரவீன் ராஜேஷுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டது போன்று தெரிகிறது. அந்த இடத்திலே அவர் நடந்து கொண்ட விதம் ஒரு மனநோய் மனநோயாளியை போன்று அவர் நடந்து கொண்டார். சீமான் வீட்டு காவலாளி என்ன ஏது என்று கேட்பதற்குள் அவரை கடுமையாக தாக்கினார். தரதர என்று இழுத்து சென்றார். செய்தியாளர்களை கீழ்த்தரமாக பேசினார். அந்த காவலாளியை தரதர என்று இழுத்து சென்று வேனில் ஏற்றினார். அவர் அந்த இடத்தில் பேசிய பேச்சுக்கள், நடந்து கொண்ட விதம், இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது பிரவீன் ராஜேஷ் அவர்களுக்கு மனநலம் பாதிப்பு உள்ளதாக தெரிகிறது. ஆகவே காவல்துறை அவருடைய மனநலத்தை சோதிக்க சோதனை செய்ய வேண்டும். மனநலம் பாதிக்கப்பட்டது உறுதியாக தெரிந்தால் அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் காவல்துறையை சார்ந்தவர்கள் சமீப காலமாக மனநலம் பாதிக்கப்படுகிறார்கள். காவல்துறையில் உள்ள பணி சுமை காரணமாக பணிச்சுமை காரணமாக அழுத்தம் காரணமாக, ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் காரணமாக பணி செய்ய முடியாமல் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். வேலைப்பளு அதிகமாக உள்ளது. பணிக்காலம் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை தருது, மனநலம் பாதிக்கப்படுது, மனச்சிதைவு ஏற்படுது. ஆகையாக காவல்துறையினர் சமீப காலமாக இந்த வியாதிக்கு அடிமையாகி வருகிறார்கள். ஆக பிரவீன் ராஜேஷ் அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளது போன்று தெரிகிறது. காவல்துறை அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்க வேண்டும், மனநல சோதனை நடத்த வேண்டும். பாதிக்கப்பட்டது உண்மையாக தெரிந்தால் அவருக்கு மனநல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.